எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை கல்வெட்டாக என்னுடைய இதயத்திலே பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை எடுத்துக்காட்டு ஜாதகத்துடனும் ஆதார சுருதியுடனும் உதாரண ஜாதகத்துடனும் தருவதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜாதகம். எழுத படிக்க தெரிந்தால் ஜோதிடம் சொல்லலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் எடுத்து சொல்ல தெரிய வேண்டுமே. மூல நூல்களை வாசிக்காத, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் ஜோதிடத்தில் பயணிக்கலாம், பாராட்டு பெறலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வரலாற்றினுடைய பக்கங்களில் நமக்கு ஒரு வரியாவது மிஞ்சுமா என்பது தானே கேள்வி. எல்லோரும் ஜோதிடராகலாம், ஆனால் வெற்றி பெற்ற ஜோதிடராக வேண்டும் என்பது தானே நமக்கு இதயத்தில் இருக்கக்கூடிய அடிநாதமாக இருக்க வேண்டும். ஜோதிடம் சொல்வது எளிது, வெற்றி பெறுவது கடினம். முயற்சியும் பயிற்சியும் வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். யார் தொடர்ச்சியாக ஒருவர் கற்றுக்கொண்டிருக்கிறாரோ அவரே மிகச்சிறந்த ஆசிரியராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குரு என்றாலே கற்றுக் கொடுப்பது மாத்திரம் அல்ல, கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போ ஒரு ஜாதகம் வருகிறது. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே நடக்கிற திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். அப்படி சொன்னால்தான் அந்த ஜாதகத்தினுடைய உண்மைத்தன்மையை நமக்கு தெரிய வரும் என்று எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்லுவாங்க. இப்போ ஜாதகத்தில் பல்வேறு முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. ஆனால் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி எப்படி பயணிக்கிறது? ஆதார சுருதிகளுடன் உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறது. சில சமய பாடல்களில் பொருத்தி பார்க்கறதுல நமக்கு விவரம் தெரியாமல் இருக்கும், சங்கடங்கள் இருக்கும். அதுக்காக நாம் களைச்சு போயிட வேண்டாம். உரிய வகையில் பொருள் பிரித்து அறிந்து படிக்கிறவர்களிடத்தில், தெரிந்தவர்களிடத்தில் பாடம் க கற்றுக்கொண்டால் பசுமரத்தாணி போல பதியும். அந்த வகையில் ஒரு ஜாதகம் வந்தது. இது ஒரு பெண் குழந்தை ஜாதகம், பனிரெண்டு வயதாகிறது. அந்த குழந்தை இரவு நேரத்தில் பூச்சி ஊறுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாப்புல, இரவில் அலறுகிறாள். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தைக்கு மனநிலையெல்லாம் பாதிப்பு இல்லைங்க, கனவுல அது மாதிரி ஒரு பயம் வருது. இது அவங்க சொல்லலை, நாமே சொன்னோம். இந்த உங்களுடைய அம்மாவினுடைய வகையில், பாட்டி வகையில் கர்ப்பிணியாக இருந்தவர்கள் மன சங்கடத்தால் அந்த கரு உயிருடன் இருக்கிற பொழுது, சின்ன கருவாக இருக்கிற பொழுது, கர்ப்பமாய் ஒரு சில மாதங்களில் தற்கொலை செய்து கொண்டிருப்பாங்க கிணத்துல அப்படின்னு சொல்லி சொன்னோம். அது அவங்க ஆராய்ச்சி செய்து அவங்களுடைய உறவினர்களிட்ட கேட்டு அதை உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. ஏன் அப்படி சொன்னோம், அதனுடைய பாதிப்பு எங்கே வருகிறது, எப்படி கண்டுபிடிச்சோங்கிறது தான் இந்த ஜாதகம். ஜாதகர் பிறந்தது இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஏழு மணி அதிகாலை, காலையில் ஏழு மணி ஐம்பது ஏஎம், ஏழு மணி ஐம்பது நிமிடங்கள், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம். லக்னத்துக்கு இரண்டில் சந்திரன் செவ்வாய் சனி மாந்தி, மூன்றில் ராகு, நேராக ரிஷபத்தில் குரு கேது, மிதுனத்தில் சுக்கிரன், புதன் கடகத்தில், சூரியன் பனிரெண்டில். இதில் இதில் திதி சூனிய ராசியாக சிம்மம் வருகிறது. கவனிக்கணும், சிம்மம் வருகிறது. விருச்சிகத்தில் நவாம்சத்தில் மகர லக்கணம், இரண்டில் கேது, மூன்றில் சந்திரன், நாலில் சுக்கிரன், ஐந்தில் சூரியன், ஆறில் குரு, சிம்மத்தில் ராகு, துலாத்தில் சனி பகவான், விருச்சகத்தில் செவ்வாய், பனிரெண்டில் புதன் மாந்தி இருக்கு. இந்த புதன் நவாம்சத்தில் தனுசுல இருக்காங்க, குரு மீனத்தில் இருக்காங்க, பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. அப்போ நாலாம் அதிபதி பலமாகிறார். இப்போ குரு வந்து சந்திரன் சாரத்தில் இருக்கிறார். தற்பொழுது குரு திசை கேது புத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. எப்பயுமே எங்கள் குருநாதர் சொல்லுவார், கோச்சாரத்தை தொட்டு திசாபுத்தியை ஒட்டி பலனை சொல்லணும். அப்போ குரு எங்கே இருக்கிறார்? நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதி சேர்ந்து ஒன்பதில் இருக்காங்க. அப்போ நாலாம் இடம் என்பது என்ன? தாயார். நாலுக்கு நாலு தாயார். இந்த ஜாதகத்தில் பாருங்க, குரு சந்திரன் சார வாங்கியிருக்கிறார். தசாநாதனுக்கு எட்டுல சந்திரன் இருக்கிறார். கூட அஷ்டமாதிபதியான செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் ஐந்தும் ஆறுக்குடிய சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மாந்தி அமர்ந்திருக்காங்க. இந்த செவ்வாய் தீயது தருமா? நவாம்சத்துல செவ்வாய் தன்னுடைய வீட்டில் இருக்காங்க, சனி பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ பனிரெண்டாம் இடத்தில் திதிசூனிய ராசியிலிருந்து சூரிய பகவான் சிறப்பு பார்வையாக மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அஷ்டமாதிபதி இரண்டில் இருப்பது குற்றம். ஆனால் எந்த அளவுக்கு குற்றம்? தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெறுகிறார் நவாம்சத்தில். அது குற்றமாக இருந்தால் எதை குற்றமாக சொல்லும்? குற்றமெல்லாம் கிடையாதுங்க. சகோதரனை மிக உயர்வான இடத்துக்கு கொண்டு போய் வெளிநாடுகளில் சம்பாதிப்பு வைப்பதற்கு அவர் ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் படிப்பு சுமாராக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் படிப்பு அருமையாக வந்து வெளிநாடு போய் சென்று குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்துவார். அதுதான் சகோதரன் அஷ்டமாதிபதி, அந்த செவ்வாய் அஷ்டமாதிபதியாக வந்து அந்த இடத்துல பலம் பெற்றால் வெளிநாடுகளில் வசிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ தசாநாதன் குரு, சாரநாதன் சந்திரன் சஷ்டாஷ்டமா இருக்காங்க. லக்னத்துக்கு நாலாம் இடம் தாயார், நாலுக்கு நாலு. அப்போ நாலு நாலு சம்பந்தப்பட்டு குரு கேதுவோட சம்பந்தப்படுகிறார். அதுக்கு எட்டாம் இடத்துல, குருவுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாயும் சனியும் இருக்குது. இருக்கிற இடம் துளாராசி, கிணறு, நீர்நிலை, கர்ப்பம். எனவே அவர்களுடைய அம்மா வகையில் ஒரு துர்மரணம் நிகழ்ந்திருக்கும். அதை சொன்னா ஒத்துக்கிட்டாங்க. கு கேது குரு நின்ற வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் பத்துல பலமா இருக்கிறார். லக்னாதிபதி பதினொன்னுல ராகு சாரம் பெற்று இருக்கிறார். ராகு மூணுல இருக்கிறார். ஒன்று தவிர கிடையாது. மூன்றில் இருக்கிற ராகு உச்சம் பெற்று இருப்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். சுக்லபட்ச சஷ்டி திதியில பிறந்திருக்காங்க. திதி சூன்யமாக மேசம் சிம்மம் வருகிறது. செவ்வாய் சித்திர நட்சத்திரத்திலே இருக்காங்க. அஷ்டமாதிபதி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். நவாம்சத்தில் ஆட்சி வரும் நீண்ட ஆயுள். பனிரெண்டில் சூரியன் ஆட்சி வருகிறார். எப்பொழுதுமே லக்னாதிபதி வலுப்பெற்று விட்டால், பாக்கியாதிபதி வலுப்பெற்று விட்டால் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா நல்லது சொல்றதுக்கு அற்புதமான மனிதர்கள் வந்து கொண்டே இருப்பாங்க, வழிகாட்டிகள் வருவாங்க. தாயார் நாலாம் இடம் குரு கேதுவோட சேர்ந்திருக்கிறதுனால இந்த இந்த பெண்ணினுடைய தாயார் ஜோதிடத்தில் பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து மிகச்சிறந்த வாக்கு பலிதமும் பெறுவாங்க. இவர்களுடைய வீட்டில் தெய்வம் அனுகிரகம் இருக்கிறது, முருகப்பெருமானினுடைய அனுகிரகம் இருக்கிறது. ஏனென்றால் நவாம்சத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயை சூரியன் பார்க்கிறார் ரிஷபத்திலிருந்து. அதே மாதிரி ராசி கட்டத்தில் சூரியனுக்கு மூணாம் பார்வை இருக்கு, பழைய நூல்கள் சொல்லியிருக்கு. ஆட்சி பெற்ற சூரியன் பார்க்கிறார். முருகப்பெருமானின் அருள் நிறைந்த குடும்பம் இது. சுக்கிரன் நவாம்சத்தில் பாருங்க, சுக்கிரனும் செவ்வாயும் சஷ்டாஷ்டகமாக இருக்காங்க. உச்சம் பெற்ற சனி பகவான் சுக்கிரனை பார்க்குறாங்க. இதில் என்ன ஒரு குறிப்பு நம்ம சொன்னோம்னு கேட்டிங்கன்னா, பொண்ணு பெரிய பொண்ணான பிறகு வெளியில் தங்குவது, உறவினர் வீடுகளில் தங்குவது, முகம் தெரியாத நபர்களிடத்தில் பழகுவது, அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரை விட்டு என்றைக்குமே நல்லது கெட்டது விசாரிக்காமல் அவங்ககிட்ட சொல்லாமல் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் மற்றபடி ஒன்றும் குறை ஒன்றும் இல்லை. இந்த பெண் சாபம் போ போவதற்கு ஒரு எளிமையான நீர்நிலை பரிகாரங்களை நம்ம சொல்லியிருக்கோம் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில். எளிய பரிகாரம், கவலையே பட வேண்டாம், அற்புதமாக நிகழும். ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கிறார், லக்னாதிபதி பதினொன்றில் இருக்கிறார். அற்புதமான குழந்தை, கவலைப்படாதீங்க. இந்த சந்திரன் சூரிய செவ்வாய் சனி ரெண்டில் இருக்கிறனால மாந்தியோடு இருக்கிறதுனால பாதிப்பு இவங்களுக்கு இல்லை. சகோதரன் வெளிநாடு போவார், பல் சொத்தை வராமல் இருக்கணும். சனி தசையில் நண்பர்களிடத்தில் கவனமாக இருக்கணும். டான்சில் ப்ராப்ளம், தொண்டை மூக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். யூரின் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கணும் அந்த சனி தசை முடிகிற வரைக்கும். இது இதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? ஜாதக அலங்கார பாடல் ஆறுநூற்றி இருபத்தி ரெண்டு, மலர் மகள் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்தது, ரெண்டாம் பதிப்பு.
ஜாதக அலங்கார பாடல் அறுநூத்தி இருபத்தி ரெண்டு. செய்ய ஒரு நாளிடத்தில் தீயோர் நிற்க சேரும் ஐந்தாம் அதிபதியுடன் சனியும் கூட பையவே பனிரெண்டாம் இடத்தில் பாவர் பற்றி நிற்க தாய் சாபம் பாலரில்லை. ஐயமர ஓவங்கள் சபங்கள் தானம் அன்புடனே செய்வோர்க்கு அவர் தமக்கு துய்யதிரு மைந்தர் பலருண்டாம் என்று சுருதிகளை யாகமங்கள் சொல்லும் தானே. அப்ப இது மாதிரி இருந்தா குழந்தை பிறப்புல கொஞ்சம் தாமதம் வரும். ஸோ என்ன சொல்றாங்க, தாய் சாபம் பாலர் இல்லைங்கிறாங்க. ஆனால் இங்க பாலர் உண்டு. இங்க ஐந்தாம் அதிபதியாக வரணும். சேரும் ஐந்தாம் அதிபதியுடன் சனியும் கூட. அப்ப அங்க ஐந்தாம் அதிபதியாகவே சனி வர்றார். செய்ய ஒரு நாளிடத்தில் தீயோர் நிற்க, நாலாம் இடத்து அதிபதி தீயா தீயோரான கேதுவுடன் சேர்ந்து ரிஷபத்தில் இருக்கிறார். அப்ப நாலாம் அதிபதி பாவருடன் சேரணும், ஐந்தாம் இடத்து அதிபதி சனி பகவான் சேரணும். இங்க ஐந்தாம் இடத்து அதிபதியை சனி பகவான் இருக்க மிக முக்கியமான குறிப்பு, பனிரெண்டாம் இடம் பாவர் இடமாக வர வேண்டும். அப்ப சூரியன் பனிரெண்டாம் அதிபதி இயற்கை பாவராக வருகிறார். திதி சூரிய ராசியிலே இருக்கிறார். அவர் நன்மையை செய்வார், கவலை வேண்டாம். பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டில் இருப்பது நல்லது. அப்பா கடின உழைப்பாளி, பிறரை ஏமாற்ற மாட்டார், உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். அவ அப்பா வந்து அம்மா மேல ரொம்ப அன்பு பாசமா இருப்பாங்க. அம்மா பேச்சுதான் அவர் அவர்களுக்கு மந்திரம். நாளில் தீயகோள் இருக்கணும். இப்படி குரு கேதுவுடன் சேர்ந்தால் ஞானிகள் மகான்களுடைய அன்பும் அருளாசியும் உண்டு. முக்கியமாக இவர்கள் குடும்பத்துக்கு ஏழாம் அதிபதி போய் பத்தில் இருக்காங்க, ஏழாம் அதிபதி ஒன்பதுல, சுக்கிரன் நல்லா இருக்காங்க, புதன் நல்லா இருக்காங்க. முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற குடும்பம். இந்த செவ்வாய் சனி சேர்ந்து சந்திரன்லாம் சேர்ந்து ரெண்டில் இருந்துருச்சுன்னா இதில் பாருங்க, ரொம்ப விசேஷமான ஒரு குறிப்பு இந்த ஜாதகத்தில், அற்புதமான ஒரு குறிப்பு. செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தை தன்னுடைய ஸ்தானத்தை பார்த்துடுறார். சனி பகவான் மூன்றாம் பார்வையாக எந்த இடத்தை பார்க்குறாருங்க? தாயார் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போது கனவில் பயம் வரும். இந்த எட்டாம் இடம் என்பது பயம், திகில். அப்போ கனவுல திடீர் திடீர்னு பயந்துக்குவாங்க. சந்திரன் மாந்தி சேர்ந்தாவே ஒரு பயம் வரும். தசாநாதனுக்கு எட்டில் இருக்கிறதுனால இப்படி ஒரு பயம் வரும், கவலை வேண்டாம். இது அந்த பெண் சாபம் தீர்வதற்கு எளிய பரிகாரம் பண்ணிடலாம். குழந்தை அற்புதமாக வ வளருவாங்க, ஆரோக்கியம் இருக்கும், படிப்பு இருக்கும். என்ன ஒன்றே ஒன்று, இந்த செவ்வாய் சுக்கிரன் சஷ்டாஷ்டகம் சனி சுக்கிரன் பார்த்துக்கிறதுனால எப்பொழுதும் ஆண்களை நம்பக்கூடாது, ஆண் நண்பர்களுடன் பழகக்கூடாது, அவர்களிடத்திலிருந்து எந்த உதவியையும் பெறக்கூடாது. உற்றார் உறவினர்கள் நண்பர்களை தவிர இவர்கள் வாழ்நாள் முழுவதும் வேறொருத்தரை நம்பக்கூடாது என்பதுதான் ஜோதிடம் சாஸ்திரம். நம்புங்கள், வளம் பெறுங்கள் என்று சொல்லி இந்த குழந்தை ஆள் வா வாழ்நாள் முழுவதும் நீண்ட ஆயுள், பேர், புகழ், செல்வம், கௌரவம், அந்தஸ்து, நல்ல கணவன், நல்ல குழந்தை பேரு, நல்ல வீடு, வண்டி வாகனங்கள், இறையருள், குருவருள், திருவருள் பெற்று வாழ ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இறைவனை பிரார்த்திக்கிறது என்று சொல்லி ஜோதிட பாடல்கள், ஜோதிட சுருதிகள், பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை எனது குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.